கலந்து கொண்டு இவ்வளவு சிறப்பாக இந்த நிகழ்ச்சி, நேற்று இரவு கூட இந்த பந்தல் கூட இங்கே கிடையாது. அதை இரவிற்குள் இந்த நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய அளவிற்கு உருவாக்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய, அதே போல தூத்துக்குடி மாவட்டத்திற்கு இரண்டு அமைச்சர்களுக்கும் தனித்தனி மாவட்டம் இருக்கு. அதற்கான கோரிக்கைகளை உங்களுக்கு வைக்கக்கூடியவர்கள். ஆனால் மொத்த மாவட்டத்தின் சார்பிலே, இரண்டு பேரின் சார்பிலே என்னுடைய நன்றியை நான் அமைச்சர் அவர்களுக்கு இன்று தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் எந்த கோரிக்கை வைத்தாலும் அதை உடனடியாக தூத்துக்குடி மாவட்டத்தில் இருந்து வரக்கூடிய கோரிக்கைகளை எல்லாம் அன்போடு பரிசீலித்து அதை உடனடியாக நிறைவேற்றி தரக்கூடிய அமைச்சராக ஒவ்வொரு முறையும் நாம் அழைக்கக்கூடிய நேரத்தில் எல்லாம் வந்து அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு நம் கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றி தரக்கூடிய அமைச்சராக இருக்கக்கூடிய அவருக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் சொல்லுவாங்க, சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி வரம் கொடுக்கணும்னு. என்னதான் முதலமைச்சரிடம் கோரிக்கைகள் வைத்து முதலமைச்சர் அதை செய்து தர வேண்டும் என்று நினைத்தாலும் அந்த துறை சார்ந்த அமைச்சர் அதை செய்து தருவதற்கு இசைந்தால்தான் அந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். அதனால முதலமைச்சரிடம் கோரிக்கைகள் வைக்கலாம், அதை எங்களுக்காக செய்து தரக்கூடிய அமைச்சர் அவர். அவரே வந்து மக்களுடைய நல்வாழ்வு துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு ஒவ்வொரு முறையும் பல்வேறு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மருத்துவமனைகளுக்கும் அத்தனை பகுதிகளுக்கும் சென்று அங்கே நேரடியாக ஆய்வுகளை நடத்தி அங்கே இருக்கக்கூடிய பணிகள் சரியாக நடைபெறுகிறதா, இல்லை என்றால் நடக்கிறது என்று சொல்லி நம்மை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்களா என்று நேரடியாக சென்று பார்க்கக்கூடிய ஒரு அமைச்சர். அதை தாண்டி இன்று அவரை அமெரிக்காவுக்கு அழைத்திருக்கிறார்கள். அவர் போகாத மாரத்தானே கிடையாது. அதை ஏன் நான் இங்க முக்கியமா குறிப்பிட்டு சொல்றேன்னா, உடற்பயிற்சி என்பது எவ்வளவு முக்கியமான ஒன்று. அவர் ஒரு மிகப்பெரிய ஆக்சிடென்ட்டை சந்திச்சு அதை எல்லாம் வென்றெடுத்து, அதில் மனது சோர்ந்து விடாமல் அதையெல்லாம் வென்று இன்று மாரத்தான்களை சந்திக்கக்கூடிய அளவிற்கு தன் உடல் ஆரோக்கியத்தை அந்த அளவுக்கு சிறப்பாக வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் தான் இந்த துறையின் அமைச்சராக இருக்கிறார். இன்னைக்கு அமெரிக்காவில் அவர் அழைத்திருக்கிறார்கள். எப்படி? ஏன்னா இந்த காலகட்டத்துல நம்ம வந்து டிப்ரெஷன் அப்படிங்கிறது அதிகமாக இந்த சமூகம் எதிர்கொள்ளக்கூடிய ஒன்று.
ஆனா அது பிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கும் பொழுது அந்த டிப்ரெஷனை நம்ம எப்படி எதிர்கொள்ள முடியும் அப்படிங்கிறத பத்தி பேச வேண்டும் என்று அவரை அமெரிக்கால அழைத்து அங்க இருக்கக்கூடிய மிக பழமையான அந்த சைக்காட்ரிக் டாக்டர்ஸ் சேர்ந்த ஒரு அசோசியேஷன் அவரை அழைத்து அங்கே பேசுவதற்கு அழைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு அமைச்சர் தான் இந்த துறையின் அமைச்சராக இன்று கிடைத்திருக்கிறார். அதே போல நம்முடைய அமைச்சர்களும் தொடர்ந்து தூத்துக்குடி மக்களுடைய கோரிக்கைகளை பிரதிபலிக்கக்கூடியவர்கள், அதை நிறைவேற்றி தர வேண்டும் என்று சிந்திக்கக்கூடியவர்கள், தங்களுடைய தொகுதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரையும் பேரிட்டு அழைக்கக்கூடிய அளவிற்கு அந்த மக்களோடு தங்களை இணைத்து கொண்டு பாடுபடக்கூடிய அந்த அமைச்சர்களை நாம் பெற்றிருக்கிறோம். பல பேர் இங்க நாம் கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டங்களை பற்றி எல்லாம் அமைச்சர்கள் சொன்னார்கள். உண்மைதான், ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம் தமிழ்நாட்டிலே நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறையும் சுகாதாரத்துறையும் செய்திருக்கக்கூடிய சாதனைகளை வேறு எந்த மாநிலமும் இன்னும் எட்டி பிடிக்கவில்லை என்பதுதான் உண்மை. மற்ற மாநிலங்களுக்கு சென்று பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய மக்கள் எந்த அளவிற்கு வாய்ப்புகளை பெற்றவர்களாக, எந்த அளவிற்கு வளர்ச்சிகளை பெற்றவர்களாக இருக்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது நிச்சயமாக ஒரு மன நிம்மதி, ஒரு மகிழ்ச்சி பிறக்கத்தான் செய்கிறது. ஏனென்றால் இது திராவிட இயக்கம், திராவிட மாடல் ஆட்சி உருவாக்கி தந்திருக்கக்கூடிய ஒரு நிலை. மற்ற இடங்களில் எல்லாம் அடிப்படை மருத்துவ சிகிச்சைக்கான வசதிகள் கூட இல்லாமல், மருத்துவர்கள் இல்லாமல், எந்த அடிப்படை வசதிகளும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அவதிப்படக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் போதும் என்ற மனது நிச்சயமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த அளவுக்கு சுலபமாக வந்து விடாது. நம்ம இப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் மற்ற மாநிலங்களோட நம்மளெல்லாம் கம்பேர் பண்ணிக்கிறதெல்லாம் விட்டுட்டோம். விட்டுட்டு இப்ப வளர்ந்த நாடுகள்ல இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வசதிகள் நமக்கு வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு முன்னேறி கொண்டிருக்கிறோம். அதனால அமைச்சர் பேசும் பொழுது எந்த அளவுக்கு தனியார் ஹாஸ்பிட்டல்ஸ்ல கூட இல்லாத அளவுக்கான ஸ்கேன்ஸ், எம்ஆர்ஐஸ் இதெல்லாம் வந்து நாங்க கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லும் பொழுது இன்னும் அதிகமாக வேண்டும் என்று நான் அவர் பக்கத்துல உட்கார்ந்து அடுத்த அவர் வந்து உட்கார்ந்த உடனே முதல்லயே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாரு. கிட்டத்தட்ட நான் கொடுத்திருக்க லிஸ்ட் வந்து ஒரு இருநூறு கோடி இருந்தால்தான் செய்து தர முடியும் என்று. ஆனா அதையும் தாண்டி அவர் என் அருகிலே வந்து உட்கார்ந்த பொழுது அந்த ஸ்கேன்ஸ் வந்து கொண்டு வரும், பெட் சிடி கொண்டு வரும் பொழுது தூத்துக்குடிக்கும் ஒண்ணு கொண்டு வரணும் அப்படின்னு கேட்டிருக்கிறேன், நிச்சயமாக செய்து தருகிறேன் என்று வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள்.
இப்படி மக்களுடைய தேவைகளை உணர்ந்து கொண்டு, இது வளர்ந்த நாடுகள், tamilnadu என்பது இந்தியாவிலேயே வளர்ந்த நாடுகளோடு ஒப்பிடக்கூடிய ஒரு இடத்திலே இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் என்று சொல்லக்கூடிய வகையிலே அது எல்லா துறைகளிலும் முன்னேறக்கூடிய, முன்னேறி இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக வேண்டும் என்பதுதான் நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய கனவு. அந்த கனவு தொடர்ந்து நிறை ஒவ்வொரு துறையிலும் நிறைவேறி கொண்டிருக்கிறது. முக்கியமாக நம்முடைய சுகாதாரத்துறையை எடுத்துக்கொண்டோம் என்றால் பல இடங்களிலே இன்னைக்கு அமைச்சர் சொன்னது போல, அவர் சொன்னாரு, இந்த மாதிரி நான் நிறைய கோரிக்கைகளை டெல்லியில இருக்கக்கூடிய அமைச்சரிடம் வைத்திருக்கிறேன், அதெல்லாம் சரின்னு ஏற்றுக்கொண்டு செய்து தரப்படும் என்று அவர்கள் கடிதம் எழுதினார்கள் என்றால் நிச்சயமாக தூத்துக்குடிக்கு முன்னுரிமை தரப்படும் என்று அந்த கடிதத்தின் நகலை என்னிடம் கொடுத்தால் நிச்சயமா நானும் அதை ஃபாலோ பண்றேன் அப்படிங்கிற அந்த உறுதியையும் நான் இங்கே உங்களுக்கு வழங்குகிறேன். ஆனால் இங்கே கொண்டு வரப்படக்கூடிய திட்டங்கள் நம்முடைய முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரை கேன்சருக்காக இன்னைக்கு எத்தனையோ அறிவிப்புகள், அதை தடுப்பதற்காக குழ இருக்கும் பெண் குழந்தைகளுக்கு வளர்ந்த நாடுகள்ல கூட வந்து அந்த இன்ஜெக்ஷன்ஸை இன்னைக்கு கொண்டு போட ஆரம்பிக்கல. ஆனா பெல்விக் கேன்சர் வரக்கூடாதுங்கிறதுக்காக பெண் குழந்தைகளுக்கு ஒரு குறிப்பிட்ட வயதிலே போட வேண்டிய அந்த காப்புக்கான அந்த அதை தற்காத்துக் கொள்வதற்கான அந்த வேக்சின்ஸை வந்து போடக்கூடிய ஒரே மாநிலம் tamilnadu தான். இப்படி ஒவ்வொரு வழியிலும் வகையிலும் மருத்துவத்துறையிலே பல்வேறு சாதனைகளை இன்னைக்கு இங்க திறந்திருக்கக்கூடிய அந்த ஸ்கேன் வந்து கிட்டத்தட்ட ஏழு கோடி ரூபாய், அது ஒரு அரசு மருத்துவமனையிலே இன்று திறக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் சென்னை போன்ற ஒரு நகரத்துல இல்லாம தூத்துக்குடியில இருக்கக்கூடிய நம்முடைய மாவட்டத்தில இருக்கக்கூடிய அந்த மருத்துவமனையிலே அது திறக்கப்பட்டிருக்கிறது. அதனால எல்லா வசதிகளும், தொழில் மட்டும் இல்ல, தொழில்துறையிலே சென்னையை சுற்றியோ கோயம்புத்தூரை சுற்றியோ எல்லா வளர்ச்சியும் வந்து உருவாகிவிடக் கூடாது. அந்த மாநகரங்கள் எப்படி வளர்கிறதோ அதே போல மற்ற நகரங்களும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை நகரங்களிலும் அத்தனை டிஸ்ட்ரிக்ட்ஸ்லயும் அத்தனை மாவட்டங்களையும் வளர்ச்சி இருக்க வேண்டும், தொழில் வளர்ச்சி இருக்க வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சிந்தித்து திட்டங்களை கொண்டு வருகிறார்கள். தொழில் முனைவோரை பல பகுதிகளுக்கு சென்று தொழில்துறையிலே முன்னேற்றங்களை உருவாக்க வேண்டும் என்று செயல்படுத்த தூண்டுகிறார்கள். அதே போல மருத்துவத்துறையிலும் சென்னையை சுற்றியே எல்லாரும் எது வேணும்னாலும் சென்னைக்கோ மதுரைக்கோ திருநெல்வேலிக்கோ போகணும் அப்படிங்கிற ஒரு நிலை இல்லாமல் எல்லா வசதிகளும் அந்தந்த மாவட்ட தலைநகரங்களில், ஏன் மாவட்ட தலைநகரங்களை தாண்டி அங்கே இருக்கக்கூடிய எல்லா பகுதியிலும் இருக்கக்கூடிய மருத்துவமனைகளிலே கிடைக்க வேண்டும் என்ற அந்த தொலைநோக்கு பார்வையோடு நம்முடைய அரசு உழைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த உழைப்பு தான், இந்த எண்ணம் தான், இந்த விஷன் என்று சொல்லக்கூடியதுதான் திராவிட மாடல் ஆட்சி. அந்த ஆட்சியை நமக்கு தந்து கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த மேடையிலே மீண்டும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.